சிவபெருமான் வந்து யுகங்களை கடந்த கோயில் இது. சிவபெருமான் நேரடியாக காட்சி கொடுத்தது. மதுரையில் எப்படி சொக்கநாதர் காட்சி கொடுத்தாரோ அதே போல் திருவெண்ணைநல்லூரில் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு எப்படி காட்சி கொடுத்தாரோ அதே போல் இந்த ஊரில் உள்ள சிவபெருமான் சாட்சிநாதர் இந்த ஊரில் பூஜை பண்ண சிவாச்சாரியாருக்காக காட்சி கொடுத்த ஊர் இது. நூறாவது பாடல் பெற்ற ஸ்தலம். அதே போல பஞ்சாரண்ய ஸ்தலங்கள்ல இரண்டாவது ஸ்தலம். இந்த பஞ்சாரண்ய ஸ்தலத்தோட அற்புதம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருஞான சம்பந்தர் பெருமான் ஆயிரக்கணக்கான கோயில்களுக்கு போனாலும் இந்த பஞ்சாரண்ய ஸ்தலங்களுக்கு ஒரே நாள்ல அசரீர் ஒலிக்குது மூல விக்கிரகத்திலிருந்து. அவள் இல்லை இவள்தான். அந்த ஒளி இந்த அவளியநல்லூருக்கு மட்டும் இல்லை, பஞ்சாயத்தில் உள்ளவங்களுக்கு மட்டும் கேட்கல, உலகம் முழுக்க அதிர அளவுக்கு இப்படி அண்ணாந்து பார்க்குற அளவுக்கு அப்பேற்பட்ட புண்ணிய பூமி இந்த Avalivanallur. திருஞான சம்பந்தரோட முதல் பாட்டிலேயே கொம்பரிய வண்டுளவு கொன்றைபுரி நூலோடு குழாவி தம்பரிசினோடு ரிஷபமிட ஏறி, சிவபெருமானோட பேர் வந்து தம்பரிசி உடையார். இவர் இது மாதிரி சாட்சி சொன்னதுனால அதுக்கப்புறம் சாட்சிநாதர்னு சிவபெருமானோட பேர் மாறி இருக்கு. சாட்சி சொன்னதுக்கு அவள் இல்லை இவள்தான் சொன்னதுனால இந்த ஊர் அவளிவநல்லூர்னு மாறி இருக்கு.
வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு உலகம் அறிந்த ஒரு ஆன்மீக மையமாக விளங்குகிறது. இங்கு உள்ள பழமையான சிவன் கோவில்கள் சிவபெருமானின் மகிமையையும் தமிழர் கலாச்சாரத்தையும் உலகமெங்கும் பரப்புகின்றன. தமிழ்நாட்டின் இத்தகைய கோவில்கள் அவற்றின் வரலாறு மட்டுமல்லாமல் கட்டிடக்கலை மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் நம் அனைவரையும் மெய்மறக்கச் செய்கின்றன. இன்று இந்த வீடியோவில் தமிழ்நாட்டின் தொன்மையான Avalivanallur Satchinathar சிவன் கோவில் சிறப்புகளை பற்றிய ஒளிவுமறைவுகளை ஆராயலாம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் அம்மாப்பேட்டை அருகே இந்த கோவில் அமைந்துள்ளது. காவிரி தென்கரைத்தலங்களில் நூறாவது சிவத்தலமாகும்.